பொதுவாக கிராமங்களில் ஒரு சில பழமொழி சொல்லுவாங்க. குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்கும், மடியில கனம் இல்லைன்னா வழியில எதுக்கு பயம் அப்படி. அது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, நடிகர் விஜய் அவர்களுக்கு மிக சிறப்பாக பொருந்தது. கரூர்ல இவ்வளோ பெரிய நிகழ்வு நடந்து மரண ஓலங்கள்ல எல்லோரும் இருக்கின்ற இந்த வேளையில எல்லோருமே அந்த வேதனையை கடக்க முடியாத அந்த சூழல்ல நடிகர் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல பார்க்கக்கூடிய சில வேலைகள் தான் நம்மளை இன்னும் கோபப்படுத்தும். இதற்காக இவங்களை நம்ம வந்து அணில், தற்குறி இது போன்ற சொல்லலாம் பயன்படுத்துறாங்கன்னா அது சரி அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா அது போன்ற வேலைகளை தான் நடிகர் விஜயனுடைய ரசிகர்கள் இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். கரூர்ல நடந்த அந்த கோர சம்பவங்கள் நம்முடைய மனதில ஆறாத வடுவாக இருந்து கொண்டிருக்கு. ஆனா இந்த ஆறாத வடுகள் இன்னும் நம்ம மனதை விட்டு போகக்கூட இல்லை. நடந்து 2 நாட்கள் தான் ஆகுது. இன்றைய வரைக்கும், இந்த நொடி வரைக்குமே அந்த அந்த வடுக்கள் நம்மளுடைய மனங்களில் இருக்க தான் செய்யுது. ஆனா இந்த மடியில கனம் இல்லை, வழியில எதுக்கு பயம் அப்படின்னு நம்ம கிராமங்கள்ல பழமொழி சொல்லுவாங்க. நடிகர் விஜய் அவர்கள் தவறு செய்யலை அப்படின்னா ஏன் மக்களை போய் சந்திக்கிற, பாதிக்கப்பட்டவர்களை ஏன் சந்திக்கிற? இந்த கேள்வி நமக்கு இருக்கு. இந்த கேள்விகள்லாம் இருக்கும்போது அந்த கரூர் சம்பவங்களுக்கு பிறகு வீட்டுக்குள்ள போனவர் இன்றைக்கு காலையில தான் பட்டினப்பாக்கம் வந்திருக்காரு. என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவர் இருக்கிற பனையூர் வீடு இப்போதைக்கு பாதுகாப்பு இல்லை, சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லி அவர் படைபலத்தோட போய் அங்கே தங்கிட்டார். அடையாறு பகுதிகளில் போய் தங்கிட்டார் இன்னொரு வீட்டில். நமக்கு என்ன கேள்வி எழும்புது அப்படின்னா, உங்ககிட்ட தவறு இல்லைன்ற பட்சத்துல மக்களையும் ரசிகர்களையும் நேரடியாக சந்திச்சிருக்கணும். இல்லை அது பாதுகாப்பு குறைபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சத்துல என்ன பண்ணியிருக்கணும், செய்தியாளர்களை சந்திச்சிருக்கணும். ஒருவேளை செய்தியாளர்கள் சந்திச்சா பல்வேறு கேள்விகளை கேட்பாங்க, இது பெரும் அரசியலை இன்னும் அரசியல்படுத்தக்கூடும் என்ற கேள்வி நமக்குள்ள இருக்கு. சரி, அதை விடுங்க. உங்க தனிப்பட்ட திரைப்படத்திற்கு, தனிப்பட்ட வேலைகளுக்கு உங்க சினிமா துறையில் இருக்கும்போது எத்தனையோ காணொலிகளை நீங்க வெளியிட்டு, அதுபோல ஒரு சின்ன காணொலியா கூட இந்த நொடி வரைக்கும் நடிகர் விஜய் அவர்கள் வெளியிட்டார். என்ன சொல்ல போறீங்க? நான் அதற்காக வருந்துறேன், இது போல நடந்துருச்சு, உங்களுக்கான நிதி உதவி கொடுக்குறேன் அப்படின்னா நீங்க வெளியிட்டிருக்கணும். ஒரு அறிக்கையை மட்டும் அப்பப்ப எழுதி கொடுக்குற லூசு பையன் எவனும் தெரிய மாட்டேங்குது. அவன் எழுதி கொடுக்க எழுதி கொடுக்க நீங்க வெளியிட்டுருங்க. இறந்தவர்களுக்கு 20 லட்ச ரூபான்னு கொடுக்குறீங்க. காசு கொடுத்தா அந்த நாட்டில் எதையும் வாங்கிட முடியும், எதையும் மாத்திர முடியும்ன்ற மனநிலை இருக்கு பார்த்தீங்களா? இது மிக ஆபத்தானது. பணம் கொடுத்தா எல்லாம் கிடைச்சிருமானா உயிர் கிடைச்சிருமா? உங்க வீட்டில் யாரோ இப்படி இறந்தா உங்களுக்கு இந்த துக்கம்லாம் அப்படி இருக்குமா? காசு கொடுத்தா போதுமா? உங்க தங்கச்சி இறந்துட்டாங்க, நீங்க சொல்றீங்க தனிப்பட்ட முறையில் உங்க தங்கச்சி இறந்துட்டாங்க, இன்னைய வரைக்கும் நீங்க வருத்தப்பட்டுருக்கீங்க, என் தங்கச்சி தங்கச்சி.
உங்க வீட்டுல ஒரு தங்கச்சி இறந்து போனாங்க அப்படின்போது உங்களுக்கு அவ்வளோ வலி இருக்கு. உங்களை பார்க்க வந்தவர்கள் துடி துடிச்சு இறந்துருக்காங்க, என்ன ஏதுன்னே தெரியாது, சின்ன சின்ன குழந்தைகள் இறந்துருக்காங்க இல்லையா? அது குறித்து எப்போ சிந்திக்க போறீங்க? எப்போ வருத்தம் தெரிவிக்க போறீங்க? எப்போ வருந்த போறீங்க? இந்த அவலங்கள்லாம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல விஜயனுடைய ரசிகர்கள், அதாவது குறிப்பாக ரசிகர்களை தாண்டி இந்த பெண்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் இந்த சமூக வலைதளங்கள்ல போடக்கூடிய பதிவுகள் இருக்குல்ல, உண்மையிலேயே கடும் கோபங்கள் இருக்கு. சீ, என்னடா அப்படி பிணத்தின் மீது அரசியல் செய்யக்கூடாது அப்படின்னுவாங்க இல்லையா? அங்க 39 பேர் இறந்து கிடக்காங்க, அவங்க குடும்பத்திற்கு மிகப்பெரிய இழப்பு. ஆனா நடிகர் விஜய் அவர்கள் இந்த மரணத்திற்கு காரணமே இல்லை அப்படின்பது போல சமூக வலைதளங்கள்ல அப்படியே விஜய்க்கு ஆதரவாகவே பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய்க்கு ஆதரவான பதிவுகளே, விஜய் தவறு செய்யல, அரசு தவறு செஞ்சிருச்சு, அரசு தவறு செஞ்சிருச்சு, அரசு தவறு செஞ்சிருச்சு தான் இல்லைன்னு சொல்லலை. உங்களுக்கெல்லாம் அங்க அனுமதி கொடுத்தது அரசுடைய தவறு. உங்களையெல்லாம் அந்த இடத்துல கூட வச்சுதான் அரசுடைய தவறு. இன்னொரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, கூட்டத்துக்குள்ள திட்டு திட்டு திட்டுன்னு ஒரு 1000 பேர் இறங்கிட்டாங்க, கத்தியை வச்செல்லாம் கீறிட்டாங்க. எப்படி இருக்கு? இது ஒரு முன்னாள் அமைச்சர் வேற செஞ்சுட்டாரு வேற சொல்றீங்க. நல்லா மனசாட்சியோட நாம பேசணும். நான் திமுக காவல்துறையெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறவன், எதிர்ப்போம், நாங்களாம் பேசக்கூடியவர், வன்மையா தவறுன்ற பட்சத்துல பேசுவோம். காவல்துறையில நாங்கள் விமர்சிச்சிருக்கோம். எங்களுக்கும் கூட்டங்கள்ல பல்வேறு இடைஞ்சல்களை பண்ணியிருக்கு. ஆளும் கட்சி எதிர்கட்சி எல்லா வேலைகளையும் பண்ணும். ஒரு கட்சி வளரக்கூடாது என்பதற்கு எத்தனையோ வேலைகளை செய்வாங்க. ஆனா பச்சிளம் குழந்தைகள்லாம் கழுத்து வச்சு கொண்டிருப்பாங்கன்னு நீங்க நம்புறீங்களா? கூட்டங்கள்ல இது கொலைன்னு வேற சமூக வலைதளங்கள்ல பரப்பி விடுறாங்க. அதுலயும் ஒரு ஆடியோலாம் பார்க்க முடிஞ்சுது. சார் என்னடா இப்படி இறங்கிட்டீங்க அப்படின்னு. மருத்துவமனையில கொண்டு போய் உசுரோட இருந்தவங்கெல்லாம் கழுத்து நெரிச்சு கொள்றாங்க, காலை வச்சு மிதிக்கிறாங்க, ரொம்ப அநியாயமா இருக்கான். இதெல்லாம் பரப்பக்கூடிய யாருன்னு நினைக்கிறீங்க? இந்த தவெக தற்கூரிகள் தான், இந்த பைத்தியார பயல்க பண்றாங்க. கொஞ்சமாவது மனசாட்சி வேணாமா? இதெல்லாம் யாராவது பண்ணுவாங்களா? நடிகர் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக, அதாவது நான் எங்க வீட்டுல குற்றவாளியாக இருந்தாலும் குற்றமற்றவனா நிரூபிச்சிடணும். 1000 பொய் சொல்லி கூட ஒருத்தனை காப்பாத்திடலான்றது இருக்குல்ல, அந்த வேலையை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தான் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் மீது குற்றச்சாட்டு இல்லை, அவரை நீ குத்தமே சொல்லாதீங்க. உங்களுக்கு தனிப்பட்ட, உங்களுக்கு அவரை பிடிக்கும் என்றால் அதை உங்களோட வச்சுக்கோங்க. ஆனா இந்த சம்பவத்துக்கு வருத்தம் தெரிவிக்கணும். இந்த சொன்ன இல்லையா, வழியில இது மடியில கணம் இல்லைன்னா வழியில எதுக்கு பயம்னு சொன்ன இல்லையா, அவர் மடியில தான் கணம் இல்லையே, எதுக்கு வழியில பயம்? வந்து சந்திச்சுட்டு போக வேண்டியதானே. நேற்றைய முழுக்க தவெக நிர்வாகிகள் யாராவது அங்க போய் இருந்தாங்களா? முக்கிய தலைவர்கள் யாராவது ஒருத்தர் உள்ள போய் அந்த மருத்துவமனைகள்ல இருந்திருக்காங்களா? ஆதரவா நின்றுருக்காங்களா? எல்லா வயலும் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தலைமறைவாயிட்டான். உங்க மேல தவறு இல்லைன்னா நீங்க வெளிப்படையா வந்து அரசு இவ்வளவு செஞ்சிருச்சு, இந்த சேட்டைகளை பண்ணிட்டு சொல்ல முடியும் தானே? சொல்ல முடியும் தானே? ஈஸியா சொல்லலாம். இல்ல சமூக வலைதளங்கள் நீங்க வீடியோ போடலாமே, இதெல்லாம் இந்த மாதிரி பண்ணிடுச்சு, உங்களுக்கு தான் தெரியும். அந்த இடத்துல நீங்க காணொலி வெளியிட்டு இருக்கலாமே. காணொலி வெளியிட்டு எவ்வளவு நேரம் ஆகும் போகுது?
அது உங்களுடைய குறைபாடு. இவ்வளவு சிக்கல்கள் எல்லாம் உங்களுக்கு நன்றாகவே தெரிஞ்சிருக்குது. நடிகர் விஜய் அவர்களே தண்ணீர் போத்தல தூக்கி எறிகிறாரு. அந்த அந்த காணொலிலாம் இருக்கு. நான் ஏதோ ஒரு பக்கங்கள்ல பார்க்கல, அவருடைய யூடியூப் சேனல்லேருந்தே பார்க்குறேன். பல இடங்கள்ல அப்படியே கூட்டங்கள் இப்படி அலைமோது, தண்ணீர் அந்த காற்று வீசும்போது தண்ணீர் மோதும் இல்லையா, அப்படி அலை மோதும் இல்லையா, அந்த மாதிரி மோதிக்கிட்டு இருக்கு அந்த கூட்டம். ஏற்பட்ட கூட்டத்தை ஒழுங்கு படுத்தாமல் விட்டது அந்த கட்சியினுடைய தவறு. காவல்துறை மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. காவல்துறை மீது குற்றச்சாட்டு வைக்கணும். என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, காவல்துறை பாதுகாப்பே இல்லை. நான் காணொலிகளில் பார்க்கிறேன், பல இடங்கள்ல காவல்துறை 5 பேர் 10 பேர் உள்ள கூட்டங்கள்ல நின்றுட்டு தான் இருக்காங்க. நான் அது காவல்துறைக்கு ஆதரவாக பேசுறேன்னு நீங்க நினைக்காதீங்க. காவல்துறை நாங்கள் உண்மையாக கண்டிப்பாக நாங்கள் காவல்துறை எதிராகவும் நாங்கள் பேசியிருக்கோம், பேசாமலாம் இல்லை. காவல்துறை தரப்பிலும் தவறு இருக்கு, இல்லைன்னா சொல்லலை. ஆனால் இந்த கூட்டத்தில் இவ்வளோ பெரிய மரண ஓலங்கள் நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவங்கள்ல தவறு நாங்கள் யாருமே செய்யலை, அவங்களா அது வந்து அரசு செஞ்சிருச்சு இந்த கொலையை அப்படின்னு திருப்புறீங்க பார்த்தீங்களா? வெக்கக்கேடு. என்ன அவங்களே தற்கொலை பண்ணிட்டாங்களா? அது ஒரு அம்மா குழந்தைய விட்டதெல்லாம் இருந்தது அப்படியே பொத்து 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 பொத்துன்னு கரண்டு நின்றுச்சு. கரண்டு நின்று அடுத்த 2-3 நிமிஷத்துல பொத்து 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 பொத்துன்னு அப்படியே விழுந்தாங்க. என் குழந்தையின் மீது விழுந்து செத்தாங்க அப்படின்னு பொத்து பொத்து பொத்துன்னு விழுந்தாங்க. எங்க இருந்து வந்தாங்க? தரையில இருக்கிறவன் எப்படி குழந்தைய விழுவான்? நீங்க பண்ற சேட்டை கட்டிடங்கள் மீதும் மரங்கள் மீதும், அதுல வேற ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் பாக்குற அந்த டிரான்ஸ்ஃபார்ம் சின்ன பாக்ஸ் மின்சாரத்தை பிரிச்சு கொடுக்குற அந்த இது இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட உடச்சி வைக்கிருக்கேன். ஒருவேளை மின்சாரம் இருந்திருந்தால் இன்னும் பலர் தாக்கப்பட்டு மின்சாரம் தாக்கப்பட்டு இறந்திருப்பாங்க. அதுதான் உண்மை. கொஞ்சமாவது திருந்துங்க தவெக நிர்வாகிகள், திருந்துங்க. இன்னைய வரைக்கும் இப்போ வரைக்கும் இந்த நொடி வரைக்குமே விஜய் அவர்கள் தவறே செய்யலை அப்படின்னு நீங்க ஒரு ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்துங்களா, அதெல்லாம் மிக கேவலமானது. மக்கள் மத்தியில பேசவே முடியாது. மக்கள் அப்படிலாம் நினைக்கல, மக்களே அரசை தான் குற்றம் சொல்றாங்க அப்படின்னு வாக்கு கேட்க போகும்போது காரி துப்பிடுவாங்க உங்க மூஞ்சில. திமுக என்ன இழிவான அரசியல் செய்யுமோ அந்த அரசியலை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் இது மாற்றுக்கான அரசியல் இல்லை, மாற்றத்திற்கான அரசியல் இல்லை. விஜய் உத்தமர் போலேயே பேசிக்கிட்டு இருக்கீங்க. விஜய் வரல, விஜய் தாமதமா வந்தனாலதான் இவ்வளவு பெரிய அசம்பாவிதம். அங்க உள்ளவர் கள நிலவரத்தின்படி நேற்று நம்ம சந்திச்சு ஒருத்தர் பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதோட 15,000 20,000 பேர் கூட இது வந்து பெரிய நீளமான ரோடு, நின்று கூட்டம் நின்று பேச்சை கேட்டுட்டு போகக்கூடிய நிலைகளா இருந்திருக்கும். ஆனா விஜய் அவர்கள் வந்த தாமதம், மாலை நேரம், அந்த சம்பளம் போடுற நாள், இந்த சம்பளத்துங்கெல்லாம் வாங்கிக்கிட்டு ஊதியத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு மாலை நேரங்களில் ஊருக்கு போகக்கூடிய கூட இந்த 4 மணிக்கு மேலதான் கூட்டங்கள் அதிகரிச்சது காவல்துறை செய்து சொல்றாங்க. காவல்துறை ஒருத்தர் பணியாற்றி சொன்னார், 4 மணி வரைக்கும் 4000 3000 பேர் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாலை நேரங்கள்ல இவர் வந்துருவார் வந்துருவாரு தொலைக்காட்சி வாயிலாக காட்டப்பட்டதாலும் திரும்ப திரும்ப பாட்டப்பட்டு இதோ வந்து விட்டார் வந்து விட்டார் என்று சொன்னதன் காரணமாகவும் என்ன பண்ணிட்டாங்க, இன்னும் 1 மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் பரவாயில்ல நடிகர் விஜயை பார்த்துட்டு போயிருன்னு சொல்லி அப்படியே கூடி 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 நின்று நின்று அரை மணி நேரம் 10 நிமிடம் அரை மணி நேரம் என்று நின்று அதுலதான் கூட்டம் அதிகமாச்சு. மாலை நேரங்கள்ல தான் கூட்டம் அதிகமாச்சு.
மாலை நேரங்களில் கூட்டம் அதிகரிக்க அதிகரிக்க அதை தாண்டி நடிகர் விஜய் அவர்களின் பின்னால் வந்தவர்கள் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக இவர்கள் போவர் வருவதற்கான அந்த வழித்தடமே இல்லாம ஆயிடுச்சு. எப்படி போவாங்க? அவ்வளவு பெரிய பேருந்து எப்படி அந்த கூட்டத்தை பிளந்து கொண்டு போகுது. அதுவும் ஒரு அந்த வாகனம் போது சைக்கிள் போற மாதிரி நகர்ந்து போகுது. இப்ப இதெல்லாம் சரியான திட்டமிடல ஒரு தலைவன் செஞ்சிருக்கணும். எல்லா இடங்களையும் தலைவன் தவறு செய்து விட்டான், ஒரு கட்சியின் தலைவர் தவறு செய்து விட்டாரு. ஆனால் அதை ஏற்க மறுக்கிறது உங்க மனம். எங்க தலைவர் தவறே செய்யல நீங்க வாதிடுறீங்களே, மிக கேவலமான அரசியல். இந்த அரசியலை நம்ம என்னைக்குமே பண்ண மாட்டோம், பண்ணவும் கூடாதீங்க. இது போன்ற அரசியலா பண்ணணும். நீங்க எப்படி மக்கள் மத்தியில போய் மக்களுக்காக பேசுவீங்க? மக்களுடைய நலன்களை எப்படி கருதுவீங்க? அதை செஞ்சுட்டோம் இதை செஞ்சுட்டோம், அது இல்லப்பா. நீங்க பார்த்திருக்க வேலை இருக்குல்ல, இன்னைக்கு பாக்குறீங்களே சமூக வலைதளங்கள்ல அவர் உத்தமர் போல, அவர் நேர்மையாளர் போல காமிக்கிறீங்களே. அவ்வளவு நேர்மையாளர்கள் எதற்காக தலைமறைவாகணும்? Bussyanand எங்க போனார்? AadhavArjuna எங்க போனார்? நிர்மல்குமார் மட்டும்தான் வெளியே வந்து இன்னைக்கு நீதிபதிகளை பார்த்து இந்த வழக்கு விதமா போயிட்டு இருக்காரு. என்னன்னா நடிகர் விஜய் அவர்கள் கைதாயிடக்கூடாது. இப்ப அவரை தற்காத்துக் கொள்ளக்கூடிய வேலையை தான் நீங்க பாக்குறீங்க. இப்ப அங்க இறந்தவனுடைய வீட்டினுடைய சூழல்லாம் இவங்க நினைச்சே பார்க்கல. மாவட்ட செயலர் எங்க போனாரு? என்ன பண்ணிட போறாங்க? அதிகபட்சம் கைதானே பண்ணுவாங்க, உங்களுக்கு தூக்கில போட்டுற மாட்டாங்கல்ல. போய் நேரடியா காவல் நிலையங்களே பேசுறான் இல்லையா? ஏன் போக முடியல? ஏன் தலைமறைவானீங்க? உங்க மேல தவறு இருக்கு, தலைமறைவாவீங்க. ஒரு சின்ன காணொலி கூட இது குறித்து நீங்க அந்த பகுதி மாவட்ட செயலாளர் வருத்தம் தெரிவிக்கலையே. அந்த நிலையில தான் இருக்கீங்க. மீண்டும் சொல்றேன், இது போன்ற செயல்களை செய்யாதீங்க. தவறு அவர் செய்யவே இல்லை என்று இது ஒரு விபத்து நடந்துருச்சு, சரி, வருத்தம் தெரிவிக்கணும் ஒரு தலைவன். கேட்டா அவர் ரொம்ப மைண்ட் அப்செட்ல இருப்பாரு. அவரை போய் நீங்க பார்த்த இவருக்கே அப்படின்னா இழந்தவங்க குடும்பத்துல இழிவான அரசியலை செய்வதை நிறுத்தி கொள்ளுங்கள். அணில்களுக்கு நான் மிக அன்போடு சொல்றேன். அணில்கள்னு சொன்னா உனக்கு கோவம் வருதுன்னா போ, வேற எங்கேயோ போ, அதான் சொல்லிட்டேன் போன காணொலியிலே. கூட செயல்களை செய்யக்கூடாது. தவறான முன்னுதாரணம் இது. நீங்க மற்றவர்கள் மீது பழியை தூக்கி போட்டு விட்டு நாம் தப்பித்து விடலாம் என்கின்ற அந்த எண்ணம் நமக்கு வேண்டவே வேண்டாம். அது தவறானது, தவறான முன்னுதாரணம். நேருக்கு நேர் பேச தோணும். நீங்க வந்து வெளியே வந்து பேச முடியல, என்ன தலைவர் நீங்க? ஒரு காணொலி கூட போட முடியல. இறந்தவர்களுக்கா 39 பேர் இறந்திருக்கிறாங்க. என்னது அரசின் மீது குற்றச்சாட்டு, அரசின் மீது குற்றச்சாட்டு வைக்கணும். ஆனா எந்த இடத்துல வைக்கணும்? உங்க சைட்ல தவறு இல்லை, எங்க பகுதியில இவ்வளவு தவறு இல்லை அப்படின்னு. காலதாமதமானதெல்லாம் நீங்க 8 மணிக்கு எங்க நாமக்கல் வந்துருக்குங்க. ஆனா இவர் 8 மணிக்கு வீட்டுல இருந்திருக்காரு, பனையூர்ல படுத்துருக்காரு. ஒரு முன்னெச்சரிக்கை, முன்னேற்பாடு இல்லை, திட்டமிடல் இல்லாத எதுவுமே சரியாக இருக்காது. இனி வருங்காலங்களில் சரியாக திட்டமிடுங்க. இது போன்ற இழிவான அரசியல் விட்டுருங்க. கண்ணீரை துடைப்பதற்கு தான் நீங்க நிக்கணும். மக்கள் கண்ணீரை தான் துடைக்கல, மக்களின் பிரச்சனைகளுக்கு தான் நீங்க பனையூருக்கு வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க. கரூரில் இறந்தவர்கள் உங்களை பார்க்க உங்களுக்காக இறந்தவர்கள். அவர்கள் கண்ணீரை துடைப்பதற்கு நீங்க தான் இருந்திருக்கணும் அருகாயில. ஆனா அதெல்லாம் பண்ணாம இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வெளியே வாங்க விஜய், வெளியே வந்து பதில் சொல்லுங்க. இன்னைக்கு இல்லை என்னைக்கா இருந்தாலும் நீங்க செய்தியாளர் சந்திக்கும் போது இதெல்லாம் நீங்க பதில் சொல்லித்தான் ஆகணும். ரசிகர்கள்ட்ட சொல்லுங்க, கூப்பிட்டு நீங்க தானே வச்சிருப்பீங்க அந்த ஐடிவிங்கெல்லாம், சொல்லுங்க இது போல வேலையெல்லாம் பண்ணாங்க, இவர் தான் உத்தமர்ன்ற மாதிரியான இதெல்லாம் காணொலியில நீங்க போட்டுருக்கீங்க. ரொம்ப வெக்கக்கேடு. இது மிக மோசமான ஆபத்தான அரசியல்.
திருந்துவீங்க நம்புறேன். நன்றி, வணக்கம்.